எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன்.
இன்றைக்கு அர்த்தம் அறிய போகும் வேதாகம வார்த்தை உம்பிளிக்கை. உம்பிளிக்கை என்றால் மானியமாக அல்லது இலவசமாக கொடுக்கப்பட்ட சொத்து அல்லது சுதந்திரம் என்று அர்த்தம். இவ்வார்த்தைக்கான வேதாகம வசனம் எஸ்ராவின் புஸ்தகம் அதிகாரம் ஒன்பது வசனம் பனிரெண்டு. ஆதலால் நீங்கள் பலத்து கொண்டு தேசத்தின் நன்மையை புசித்து அதை நித்திய காலமாக உங்கள் பிள்ளைகளுக்கு உம்பிளிக்கையாக பின்வைக்கும்படிக்கு. இஸ்ரவேலின் ஜனங்கள் கர்த்தருடைய கட்டளையை பின்பற்றாமல் அந்நிய ஜனங்களுடன் சம்பந்தம் கலந்து அவர்களுடைய நரகலான விக்கிரகங்களை பின்பற்றி கர்த்தருக்கு அருவருப்பானதை செய்தார்கள். இதை குறித்து எஸ்ராவிடம் அறிவித்த போது அவன் மிகவும் துக்கமடைந்து கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணினார். என் தேவனே, நீர் எங்களுக்கு உம்பிளிக்கையாக, அதாவது நித்திய சுதந்திரமாக கொடுத்த இந்த தேசத்தில் உமது கற்பனைகளை மீறி இவர்கள் இந்த அந்நிய ஜனங்களோடே சம்பந்தம் கலக்கவும் தகுமோ? நாங்கள் உமக்கு முன்பாக குற்றத்துக்குள்ளானவர்கள் என்று பிரார்த்தித்தான்.
கர்த்தருக்கே மகிமை உண்டு.